வணக்கம். எக்ட்ரா டிவியின் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாலை குரூடாயிலுடைய பிரைஸ் பிஹேவியர் நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸில் பார்க்குறோம். குறிப்பாக அவருடைய பிக் பிக்சர், அதே மாதிரி intraday நம்ம அதனுடைய சார்ட்டை எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குரூடாயிலோட சார்ட்டுக்கு போகிறோம். குரூடாயிலோட சார்ட் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம ஏற்கனவே நேற்று கொடுத்திருந்த விவரம் உங்களுக்கு நினைவிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ற ஆதரவு நேற்று உடைச்சது. மேலே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்ற resistance ஸ்டில் இன்டாக்டாக இருக்குது. அப்போ அந்த resistance லெவல் இன்னும் இன்டாக்டாக தான் இருக்கிறதாகவும் எடுத்துக்கலாம். அப்போ டூ தௌசண்ட் நைன் செவன்ட்டி அப்படின்ற resistance லெவல் இன்னமும் வலிமையான ஒரு resistance லெவலாக தான் இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ புதிதாக நம்ம இதை எடுத்தோம் அப்படின்னா பெருசாக நம்ம இதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு திறந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த Fibonacci use Fibonacci ratio use பண்ணி பார்க்கும்போது அதனுடைய முக்கியமான support எல்லை அப்படின்னு நம்ம வரையறுத்த எல்லை எது பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுன்ற எல்லை முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கு நம்ம சொல்லிட்டே வரோம். அதுதான் இன்னமும் சப்போர்ட்டாக இருக்கு. அது உடைக்கப்பட்டால் பெரிய இறக்கமும், இங்கிருந்து support எடுத்த எடுக்கப்பட்டால் ஒரு ரீபவுண்ட் ஆவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு என்பதை முக்கியமான நம்ம சப்போர்ட்டாக இப்போது எடுத்துக்கிறோம். இது பொசிஷனாகவும் இந்த இந்த support லெவலை நம்ம கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது இதனுடைய intraday பேஸ் தொடர்ந்து மேலே போகும்போது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற ஒரு எல்லை முக்கியமான ஒரு எழுபது கொடுத்துருந்தோம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அப்போ அந்த தொள்ளாயிரத்தி எழுபது எட்நூத்தி தொண்ணூறு இதான் இப்போ இதனுடைய ட்ரேடிங் ரேஞ்சாக இருக்குது. அதே கூட நம்ம இன்னும் பயன்படுத்தலாம். ஸோ intraday ல கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். intraday ல கிட்ட போய் பார்க்கும்பொழுது டவுன் ட்ரெண்ட் தொடர்ந்து தான் இருக்குது. நடுவில் குட்டி குட்டி அப்மூவ் வந்தாலும் கூட டவுன் ட்ரெண்ட் இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது எங்கே முடிவுக்கு வரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறிப்பாக இதனுடைய முடிவு அப்படின்றது இந்த எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு அப்படின்ற இந்த எல்லை தான் முக்கியமான support எல்லையை வச்சிருக்கோம். இந்த எல்லை உடைக்கப்பட்டால் பெரும் இறக்கம் வரலாம்ன்றதையும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். இங்கிருந்து ரீபவுண்ட் ஆனாலும் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ஓகே, ஸோ இப்போதைக்கு இதை நம்ம ஸ்டடி பண்ணும்போது தொடர்ந்து நமக்கு கீழே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்படின்றது முக்கியமான ஒரு support எல்லையாக இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறும் மேலே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதும் நம்ம முக்கியமான எல்லைகளாக இப்போதைக்கு வச்சுக்கலாம். அதை வச்சு நம்ம ட்ரேடிங்கையும் பண்ணலாம். இருக்கிற முக்கியமான எல்லைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சப்போர்ட்டாக எடுத்திருக்கிற எல்லை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறும் மேலே resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு கொடுத்துருக்கோம். இந்த எல்லை தான் எண்பது புள்ளிகள் வித்தியாசம் இருந்தாலும் கூட வேற வழியில் இந்த support எல்லையில நம்ம வாங்கி விற்றது, இந்த உடைச்சா விற்று வாங்குறது நம்ம தயாராக இருக்கணும். அண்ட் மேலே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்ற எல்லையை தாண்டும் போது வலிமையான ஏற்றம் கூட வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். இதுதான் குரூடாயிலுடைய தற்போதைய ஒரு நிலைமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண ரெஃபர் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸும் லைக்கும் போடலாம். நன்றி.